Hello friends, good morning. Push, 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 push. Subscribe Push channel. In the hilarious video, full of <laughs> comedy. என்ன கண்ணா, ஒரு லட்டு சாப்பிட்டியா? ஒன்று போறாதா? ரெண்டு லட்டு சாப்பிடணுமா? அதுதாங்க கான்செப்ட், இந்த வீடியோவோட கான்செப்ட். பார்க்க பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. அது நான் எங்கே டிஸ்கிரைப் பண்ணணும்? நீங்களே பாருங்களேன். ம் பார்க்குறீங்களா? பார்த்துட்டு தயவுசெய்து அப்படியே புஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். நீங்கள் ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுத்தா தானே. I am a super senior citizen. என்னோடய ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி ஒரு ஹாஸ்யத்தோட இருக்கிற ஒரு ஃபன்னி வீடியோஸு உங்களுக்காக அஹ், நான் புஷ் சேனல் ஒன்று க்ரியேட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும் இல்லை? த ஓகே, தங்கை, அண்ணா, தம்பி, all my viewers, kindly subscribe Push channel. Let us go to the video.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆர்டர் போட்டுக்கிட்டா?
ஆ, ஆர்டர் பண்ணிக்க, ஆர்டர் பண்ணிக்க.
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
எனக்கு என்ன பிரச்சனை? நீங்க ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாம இருந்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும்
சப்ஸ்கிரைப்.
இல்ல.
நான் ட்ரெஸ் சொன்னேன்.
போடு, போடுமா. ஆ, நீ ரெண்டு லட்டுக்கு இடம் கொடுக்காம இருமா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இருக்காதீங்க பாய்.
நல்லா இருக்கா? Repeat once more.
என்னங்க, நல்லா இருக்கா?
ஆ, லட்டு லட்டு நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆர்டர் போட்டுக்கிட்டா?
ஆ, ஆர்டர் பண்ணிக்க, ஆர்டர் பண்ணிக்க.
ஆ, பண்ணு பண்ணு, ரெண்டாவது லட்டு.
உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல?
எனக்கு
எனக்கு என்ன பிரச்சனை? ஒரு லட்டு சாப்பிட்டா ரெண்டாவது லட்டு சாப்பிடாம இருப்பானா என்ன? போடு போடு.
என்ன பிரச்சனை? நீங்க ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாம இருந்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
சப்ஸ்கிரைப்.
நான் ட்ரெஸ் சொன்னேன்.
போடுமா போடுமா, போடு போடு. நீ ரெண்டாவது லட்டுக்கு இடம் கொடுக்காதம்மா.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போ.
இருக்காதீங்க பாய்.
என்னங்க, நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அவ்வளோதாங்க. பார்த்துங்கல்ல, என்ஜாய் பண்ணாங்கல்ல? பிடிச்சிருக்கா? பிடிக்காம எங்கேருந்து போக போகிறது? சிலர் பிடிக்கும்னு சொல்லுவாங்க, சிலர் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சிரிப்பாங்க, அவ்வளோதானே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறுத்துங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க please. Push, push, push. Thank you. God bless you all.